அதாவது சந்திப்பில் என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் அதில் முக்கியமானது.
ம்.
ஏன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு ஒரு மூன்று நான்கு மாதங்கள்ட்ட ஆகுது. அதாவது திமுக அரசு திருமாவளவன் அவர்களுக்கு வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டதில் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி விவகாரத்தில் தான் வந்து அவர்கள் உதவி செஞ்சுருக்காங்க போல இருக்குது. அதனால் ஏர்போர்ட் மூர்த்தியை வெளியே விட்டுறக்கூடாது அப்படின்னு அடுத்தடுத்து அந்த வழக்கில் அவரை குண்டாஸில் தூக்கி போட்டாங்க. naam tamilar வழக்கறிஞர் பிரிவு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. கழகத்தில் நம்ம வழக்கறிஞர் சங்கர் அவர்கள் நம்மகிட்ட பேசின அந்த இதின்படி அவங்க பல வகையான முயற்சிகள் செஞ்சாங்க. அதை உள்ள குண்டாசை உடைக்க முடியல. சீமானை அதற்கு இடையில சந்திக்க வைப்பதற்கும் பல முயற்சிகள் நடந்தது. அது அதுவும் வந்து அரசு தரப்பில், காவல்துறை தரப்பில் அது வந்து இழுபறியாக தள்ளு போயிட்டு இப்போ ஒரு வழியாக சந்திப்பு இந்த நடந்தது.
ம்.
அதை பார்த்துட்டு seeman அவர்கள் வெளியே வந்து பத்திரிகையாளர்கள் சந்தித்து விரிவாக சொல்லியிருந்தார். உள்ள ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் எப்படி இருந்தார் அப்படிங்கிறத நம்ம விசாரித்ததில்லை. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து கடுமையாக மெலிஞ்சிட்டார், மெலிஞ்சிருக்காரு.
ம்.
அப்புறம் வந்து கொஞ்சம் சோர்வு இருக்கும்ல, ஒரு சிறை வாழ்க்கை அப்படிங்கிற சோர்வு இருக்கும் போல இருக்குது. ஆனால் seeman அவர்கள் வந்து அண்ணா நாங்களாம் இருக்கோம், இது வந்து நான் என்னை இதே மாதிரி தான் குண்டாஸில் போட்டு இப்படி பண்ணாங்க, நம்மளுடைய மன உறுதியை வந்து சிதைக்கிறதுக்கான வேலையை தான் வந்து இந்த அரசுகள் செய்வாங்க, நீங்கள் இருங்க, நாங்களாம் இருக்கோம், உங்களுக்கு துணையாக இருக்கோம், வழக்கு விவரங்கள் எல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம், முக்கியமாக நீங்கள் வந்து சிறைக்குள்ளே இருக்கீங்கன்ட்டு சோர்ந்து போயிடாதீங்க, சிறைக்குள்ளே உடலை ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கான எல்லா இதையும் செய்யுங்க, உடற்பயிற்சிகளை செய்யுங்க, அதை எப்போவுமே வந்து கட்டுக்கோப்பாக இருங்க அப்படிங்கிறத முக்கியமாக சொல்லியிருக்கேன். ஏன்னா அதுதான் வந்து உங்களை மனச்சோர்விலிருந்து மீட்டெடுக்கும். நீங்கள் வீட்டில் இருக்க மாதிரியே எப்பவும் போல் நல்லா வந்து பயிற்சி உடற்பயிற்சிகளை செய்யுங்க, இதாக இருங்க, மனச்சோர்வு அடையாதீங்க அப்படிங்கிறத கூடுதலாக seeman அவர்கள் அழுத்தமாக சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன்னா